மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தியின் யாரும் பார்த்திடாத கடைசி கால புகைப்படங்கள். இன்றைய மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஆதிமூல தேவர் மற்றும் மஞ்சுவாணி அம்மாள் தம்பதியருக்கு மூத்த மகனாக பிறந்தார். தனது பள்ளி மற்றும் கல்லூரி வாழ்க்கையை சென்னையில் படித்த இவர் சில காலங்கள் ரிசர்வ் சப் இன்ஸ்பெக்டராகவும் பின்பு கொஞ்ச நாட்கள் ரயில்வே துறையிலும் பணியாற்றி வந்தார். தமிழ் திரையுலகில் தனக்கென ஒரு தனி நடிப்பு பாணியை உருவாக்கி குணச்சித்திர வேடம், வில்லன் மற்றும் காமெடி வேடங்களிலும் முத்திரை பதித்த பிரபல நடிகர் மற்றும் இயக்குனர் சக்கரவர்த்தியின் பிறந்த நாளுக்கு சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் வாழ்த்துக்களை கூறி வருகிறார்கள். சுமார் ஆயிரம் படங்கள் வரை நடித்து தன்னை ஒரு நடிகனாகவும் பல சூப்பர் ஹிட் படங்களை எழுதி இயக்கி ஒரு வெற்றிகரமான இயக்குநராகவும் வலம் வந்த வினு சக்கரவர்த்தி. இவரது ஆஜானுபாகுவான உடலமைப்பும் கம்பீரமான குரல் மற்றும் இவரது டயலாக் டெலிவரியின் போது வித்தியாசமான பாடி லாங்குவேஜும் என்றும் இவரை பற்றி தமிழ் ரசிகர்கள் நினைவில் வைத்திருக்க காரணமாக இருக்கிறது. இன்று வரையும் மேடை நிகழ்ச்சிகளில் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்களின் முக்கியமான குரல்களில் ஒன்றாக வினு சக்கரவர்த்தி அவர்களின் குரல் இருந்து வருவதே அதற்கு சான்றாகும். வினு சக்கரவர்த்தி கடைசியாக தமிழில் துல்கர் சல்மானின் முதல் படமான வாயை மூடி பேசவும் சம்சாரம் ஆரோக்கியத்தின் ஆணிகாரம் படத்தில் நடித்தார். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படங்களை வெற்றிகரமாக முடித்த நடிகர் ரஜினிகாந்தின் விருப்பமான நட்சத்திரம் ரஜினியின் பெரும்பாலான படங்களில் நடித்தவர். வயது தொடர்பான சில உடல்நல பிரச்சனைகள் காரணமாக பழம்பெரும் நடிகர் இருபத்தி ஏழு ஏப்ரல் இரண்டாயிரத்து பதினேழாம் அன்று நித்திய உலகிற்கு சென்றார். தற்போது அவரது கடைசி கால மற்றும் குடும்ப போட்டோக்கள் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.